நான் அதில் போட்டிருக்கேன் நான் இப்போ தானே புழு இது பண்ணிட்டு வந்தேன்.
கல் நல்லா நல்லா எடுக்காதடா. இங்கே அதில் என்ன ஊற்றிட்டு
பொட்டாசி சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம்.
ஆ ஆமாம், பொட்டாசி சாப்பிட மாட்டேன். எதுக்கு சாப்பிட்றேன்?
பார்த்து பார்த்து நல்லா குளிச்சுட்டு தான் போனாங்க.
இரு, லைட் ஆனாலும்
எரியுதுண்ணா லைட்டாக, என்ன லைட்டாக எரியுதுண்ணா உள்ள.
எங்கே ஊற்றுது? என்ன என்ன போட்டோன்னு புகை வருதோ?
போன போன.
திருப்பி அது இருக்கு.
அண்ணா இருக்கட்டும்ண்ணே, கோலம் போடாதண்ணே.
வாலி வீடா சுத்தி. அண்ணா வாலியை தண்ணி பிடிக்கணும், தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா மாப்பிள்ளைக்கு?
இது ரொம்ப இதாயிரப்போதுடா.
ஒரு ஓசு இருந்தால் மாட்டி
போதும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கும்ல.
மறந்தாடுறா, அது அப்படியே ஒரு மாதிரி தண்ணி மாதிரி எண்ணெய் மாதிரி உருண்டா, ரிட்டன் உருண்டா.
சாப்பிட்டு பாரு விக்கி.
நல்லா இருக்கும் நல்லா பார்த்தாலே தெரியுதா? வாழை இலை மீன், வாழை இலை சுட்ட மீன் நல்லா வந்திருக்குங்க. சரியா வந்திருக்கு.
ஒட்டிக்கிட்டு வர மாட்டேங்குதே.
ஒட்டிக்கிட்டே வர மாட்டேங்குதுன்னா
மண்டை தனியாக போயிட்டு.
இந்த இதில் ஒட்டிட்டு கிரில்ல கலரா தெரியுது. அர்த்தம் இல்லை, ஒன்றும் தெரியாது.
விக்கி கழுவுறியா? கீரை கழுவா.
என்ன உட்காந்து
மசாலா வந்துட்டு எப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது.
என்ன என்ன
ஆனால் மசாலா இல்லைன்னா சுத்த மாதிரி கருகுன மாதிரி டேஸ்ட் இருக்குது.